கிழவி ஓர ஓர ஓரமா கிழவி, இப்படி வா, இப்படி வாமா, போ கிழவி, உள்ள போ, உள்ள போ, உள்ள போமா, போமா.
போடா போ.
உனக்கு என்னம்மா?
சுடிதார்.
36 22. திரும்ப கை நீட்டு. 24 40 போ.
போடா போ.
உனக்கு என்னம்மா?
மிடி.
22 30. திரும்ப. சரி நான் பாத்துக்கிறேன், இப்போ.
என்னண்ணே எல்லாரும் பாபா டெய்லர் கடைக்கு போறாங்க, நம்ம கடைக்கு ஒரு பொம்பளை கூட வர மாட்டேங்கிறாங்க.
கலிகாலண்டா.
உனக்கு என்னம்மா தைக்கணும்?
உங்க இஷ்டம் போல எது வேணாலும் தைங்க.
எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல. பா. தங்கராசு, நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஊர்ல கடை வச்சதே தப்புப்பா.
கிழிஞ்சது கிழியாதது, பட்டன் வச்சது வைக்காதது.
இத நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன்.
நம்ம தானே.
போடா.
உனக்கு என்னம்மா தைக்கணும்?
எனக்கு குஷ்பு மாதிரியே தைக்கணும். குஷ்பு மாதிரி.
குஷ்பு கட்டே போய் ஏதாவது பழசு பட்டை இருக்கு வாங்கி போட்டுக்கு போ.
உனக்கு என்ன ரோஜா மாதிரியாவா?
ஆமாங்க.
டேய் காஜா பையா அனுப்புடா. எல்லாம் ஒத்த எலும்பா வருது, கொஞ்சம் கனமா அனுப்புடா.
வாமா போதுமண்ணே.
உனக்கு என்ன மாதிரிமா?
உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி தைக்கணும்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற? இந்தியாவிலேயே முத முத ஒரு பொண்ணு உலக அழகின்னு பட்டம் வாங்கியிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு பொறுக்கல. இந்த மூஞ்சிக்கு தைக்கணுமா? இந்த பார், உனக்கெல்லாம் எங்க கடையில துணி தைக்க மாட்டோம். ஏத்தாப்புல ஒரு கொட்டாய் வாங்கி உட்கார்ந்துருப்பான், அவங்கிட்ட கொண்டு போய் உன் மூஞ்சியை காட்டு, தைக்க அனுப்பான். திருப்பி விடுறா.
போமா, வாமா, நான் தைச்சு தரேன்.
தள்ளிட்டு போடா. போ.
ஏங்கா முனியாண்டி டெய்லர் மூஞ்சிய பாரு, உம்முன்னு இருக்கு.
இருக்காதா பின்ன, பாம்பே டெய்லருக்கு இவ்வளவு கூட்டம் நிக்குதுன்னு. போன வாரம் துணி கொண்டே கொடுத்தேன், பாவாடை தைக்கிறதுக்கு பதிலா ஜட்டி தைச்சிட்ட கேரங்க புடிச்சுமா. பாக்குறது பாரு காவிட்டி வாய.
தங்கராசு, இங்க பாருப்பா, மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. எழுதி எழுதி எனக்கு கை வலிக்குதுப்பா, ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன்ப்பா.
நானும் அளவு சொல்லி சொல்லி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். மீதியை நீங்க பாத்துக்கோங்க கோவா.
நாய தண்ணி கிண்ணி போட்டுக்க மேல செய்யற.
இல்லண்ணே, டயர்டா இருக்குண்ணே.
ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் தான் வேலை செஞ்சா டயர்ட் ஆகிட்டோம், நீ சும்மா தான் நின்னுட்டு இருந்த.
போ போன்னு சொன்னனே,
அதுக்கே டயர்ட் ஆகிட்டியா? அங்க திரும்பி பாரு.
ஐயோ, 2 மைல் இருக்கும் இருக்க.
இது ஒண்ணு இன்னைக்கு நடக்கிற கதை இல்ல. இன்னைக்கு நம்ம கடை பந்துன்னு சொல்லு.
எனக்கு குழந்தை குட்டியெல்லாம் விட்டு போட்டு வந்து நிக்கிறானுங்க.
அதுகளெல்லாம் போய் கூட்டிட்டு சொல்லு.
மாமா, அண்ணன் கூட தானே வா.
ஏய் அறிவு கட்டவனே, போடா. நில்றா. ஏய் நில்றா.
நிறுத்துடா. ஏய் ஸ்டாப். ஏய் நிறுத்துங்க. ஏய் நிறுத்துடா. நிறுத்துடா வண்டிய. நிறுத்து. ஏடா எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு வரேன், சேர் அடிச்சிட்டு புண்ணாக்கு மாதிரி போயிட்டு இருக்கியா நீ? ஒரு சாரி சொன்னியாடா? இறங்க வண்டியில இருந்து. இறங்க மாட்டேன். எவ்வளவு சொல்ற, இறங்க மாட்டேங்கிற நீ.
ஏமா மாலதி, பிரசவத்துக்கு உங்க வீட்டுக்கு போகணும்னு அதை கிட்ட சொன்னியா?
ஆமா மாமா.
இந்த பார், இது உன் தலை பிரசவம் இந்த வீட்டில் தான் நடக்கணும். இது உன் பூந்த வீடு மட்டும் இல்ல, பிறந்த வீடு தான். புரியுதா? ஓ.
மஞ்சள் இல்ல, கார் கண்ணாடி எப்படி உடைஞ்சது?
அது உடைஞ்சிருச்சுமா.
அதான் எப்படி உடைஞ்சது கேக்குறேன்ல.
அதான் உடைஞ்சிருச்சுன்னு சொல்றேன்ல.
எப்படி உடைஞ்சதுன்னு சொல்ல மாட்டியா?
இப்ப எப்படி உடைஞ்சதுன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா.
தாத்தா இங்க வாங்க.
என்ன?
அது கொஞ்சம் கொடுங்க.
இந்தாம்மா.
என்ன திமிரு பாத்தீங்களா உங்க பொண்ணுக்கு?
பின்ன அவ ஏன் பொண்ணாச்சேடி, அவகிட்ட போய் கண்ணாடி எப்படி உடைச்சா கண்ணாடி எப்படி உடைச்சேன்னு கேட்டா அதான் உடைச்சு காமிச்சிட்டு போறா. இன்னொரு தடவை கேட்காத, இருக்கிற கண்ணாடியில உடைச்சிட போறா. ஏயா கிழம், எதை கேட்டாலும் கொடுத்துறதா?
என்ன தானே டேய், கேட்டதுனால தானே சுதந்திரமே கொடுத்தான்.
Hi hi hi. Wow, hey, நீ பார்வதி தானே?
ஏய், நீ ராதா தானே?
எஸ்.
நீ
நான் மாலா, இவ கீதா. இப்ப என்ன அதுக்கு?
என்னது ஆளுக்கு ஒரு மாடல வந்து அசத்துறீங்க?
எப்படி நம்ம ஸ்டிச்சிங்
தூள் அப் டு டேட் பாம்பே லெவல்ல அசத்துறீங்க. ஹே, லுக் அட் ஹர். இவ்வளவு நாள் இடுப்பு எங்க இருந்ததுன்னே தெரியாம இருந்தது, இப்ப டாப் ஷேப்ல இருக்கா.
இதெல்லாம் பாம்பே டெய்லரோட மகிமடி.
பாம்பே டெய்லரா?
From Bombay now in Attayampatti.
நம்ம ஊர்லயா?
மஞ்சு, நம்ம ஊர்ல அவர் கடை திறந்து 4 நாள் ஆச்சு. இது வரைக்கும் 400 பொம்பளைங்க அவர்கிட்ட போயாச்சு.
எதுக்கு?
துணி தைக்கதா. அவரை நம்பி எந்த பொம்பளையும் தாராளமா துணி தைக்க கொடுக்கலாம்.
ஓ, அப்படி என்ன?
லொல் இல்லாம, லோலா இல்லாம, சில்மிஷம் பண்ணாம, உடம்ப டச் பண்ணாம, அளவே எடுக்காம கரெக்டா தச்சு கொடுக்கறாரு.
ஓ,
அதோ பாம்பே டெய்லரே வந்துட்டு இருக்காரே. வாங்க சார், 100 ஆயுசு. உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
அதுக்கு நடு ரோட்ல தான் இடம் கிடைச்சதா? என்னை பத்தி என்ன பேசிட்டு இருந்தீங்க?
உங்க ஸ்டிச்சிங்க பார்த்து மஞ்சுளா அசந்துட்டா சார்.
அது எப்படி அளவே எடுக்காம கரெக்டா 36 24 36னு தைக்கிறீங்க? நீங்க என்ன கம்ப்யூட்டர் டெய்லரா?
<laughs> கண்ணு பாக்குது, கை வேலை செய்யுது, நடுவுல எதுக்குமா டேப்பு? அதுதான் இந்த கோல்ட் கிங்கோட ஸ்பெஷாலிட்டி. கோல்ட் கிங்னா புரியல? என் பேரு தங்கராஜ். டிங் டிங்.
அப்படின்னா யாரையுமே தொட்டு அளவெடுக்க மாட்டீங்களா?
எடுப்பேன்.
யார?
நான் கட்டிக்க போறவளை மட்டும் தொட்டு அளவெடுப்பேன்.